அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் பரத் சீனிவாஸ். மகேஷ் சார் வணக்கம். இன்று நமது முதல் பயணம் சென்னை டு திருச்செந்தூர் பயணத்தில் முதல் பயணமாக முன்கூட்டியே கிளம்பிட்டோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் பெருந்துறையில் இருக்கோம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை லீவுன்றதுனால முன்கூட்டி திருச்செந்தூருக்கு முன்னாடி ஒரு ஐந்து கோவிலை தரிசனம் பண்ணிட்டு போகலான்ட்டு பிளான் பண்ணி வந்திருக்கோம். இப்போ பெருந்துறையில் இருக்கோம். இங்கே இருக்க அரசண்ணாமலை அரசாத்தாள் கோவிலுக்கு தரிசனம் பண்ண கிளம்புறோம். இந்த ஹோட்டலில் தான் இப்போ நாங்கள் காலையில் அஞ்சு மணிக்கெலாம் வந்து ரூம் எடுத்து தங்கிட்டு எல்லோரும் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு குளிச்சுட்டு டிஃபனை முடிச்சுட்டு கிளம்பிட்டோம் கோவிலுக்கு. இப்போ நாங்கள் அரசண்ணாமலை அரசாத்தாள் கோவில் நோக்கி பயணம் பண்ணிகிட்ருக்கோம். அரசண்ணாமலை அரசாத்தாள் கோவில் பயணம் முடித்த கையோட அதுக்கப்புறமா நாங்கள் சென்னிமலை முருகனை தரிசிக்க போகிறோம். சென்னிமலை முருகனை தரிசித்த பிறகு திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர், அதுக்கப்புறமா மாணிக்கம்பாளையம் நல்லகுமார சுவாமி கோவில், கடைசியாக மாலை நாமக்கல்லில் இருக்க ஆஞ்சநேயர் மற்றும் லட்சுமி நரசிம்மரை தரிசிக்க போகிறோம். இன்றைய பயணம் முடியும் தருவாயில் இரவு இங்கிருந்து புறப்பட்டு திருச்செந்தூர் நோக்கி பயணிக்க போகிறோம். நாளை முழுக்க திருச்செந்தூர் தான். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைய பயணத்துக்கு எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருந்த நமது அன்பு சகோதரர், ஹெல்மெட் எடுங்க ஐயா, நமது சுவாமிநாதன் ஐயாவுக்கு மிக்க நன்றி. இங்கே பாருங்க ஐயா, இங்கே பார்த்துருங்க. சுவாமிநாதன் ஐயாவுக்கு மிக்க நன்றி. அவர் தான் ரூம்லாம் ஏற்பாடு பண்ணி நம்மளுக்கு சிறப்பாக இருந்து ஒத்துழைச்சார். ரொம்ப நன்றி ஐயா. வாழ்க வளமுடன் என்றென்றும்.
மகத்தம்பி பிள்ளையாருக்கு மணி அடித்து நாங்கள் பயணத்தை தொடங்க போகிறோம்.
மேலே வந்து ரேகா டீச்சர் வராங்க. இங்கே சத்யராஜ் மேலே போகிறார்.
ரேகா டீச்சர் கடலூர் கவிதை போயிட்டாங்க தம்பி. ம் பெருந்துறை சுவாமிநாதன் சார் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுன்ட்டு எங்களோட ஆடை பார்த்தோன்னே கால் பண்ணி பேசி ரூம் எல்லாம் எங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாங்க. காலையில் வந்து ரூமில் குளிச்சு டிஃபனும் சாப்பிட்டுட்டு இதோ இப்போ பிள்ளையாக கொண்டுட்டு மலை ஏற ஆரம்பிக்கிறோம் எங்கள் அண்ணனோட ஆசையோட.
அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இதோ நமது பரிவாரங்களுடன் இன்று முதல் தரிசனம் அரசண்ணாமலை அரசாத்தாள் கோவில் முதல் தரிசனமாக பெருந்துறைக்கு வந்திருக்கோம். நமது இனிய நண்பர் பெருந்துறை நாயகன் திரு சுவாமிநாதன் ஐயாவோட இன்றைக்கி நம்ம பயணப்பட்டிருக்கோம். நன்றி ஐயா.
அந்த இது எடுத்துக்கங்க, அந்த கோயிலோட
வரலாறுங்களா பேர்? ஓகே. இன்றைக்கி சண்டேன்றதுனால ஃபுல்லாக கோவில் திறந்துருக்கோம். லோக்கல் ஜனங்க நிறைய டூ வீலர்ஸில் அதை வந்திருக்காங்க பாருங்கள். நிறைய மக்கள் வருவாங்க போல். பார்க்கிங் நிறைய இடம் இங்கே வேக்கண்ட்டாக இருக்குது. அரசண்ணாமலை அரசாத்தாள் கோவில் தரிசனம் பண்ண வந்திருக்கோம். மகேஷ் சார், சுப்பிரமணியம் சார், திரு பாலாஜி ஐயா அனைவரும் வந்திருக்காங்க. எங்கள் அக்காவுங்களாம் வந்திருக்காங்க. நன்றி அனைவருக்கும்.
இன்று வராத நமது அனைத்து ஆண்டாள் பக்தர்கள் உறவுகள் அனைவருக்கும் உங்களுக்கு சார்பாக நாங்களும் சேர்த்து அரசண்ணாமலை அரசாத்தாள் கோவில் தாயாரிடம் நாங்கள் உங்களுக்காக நாங்கள் நீங்கள் எல்லோரும் நீடூழி வாழ சங்கல்பம் பண்ணிக்கிறோம், பிரார்த்தனை செய்துக்கிறோம். நன்றி, வணக்கம். இன்று வர முடியாதவர்கள் அடுத்த பயணத்தில் நீங்கள் எல்லோரும் வந்து அவசியமாக கலந்துக்கணும். உங்களுக்காக உங்களது சகோதரர்கள் நாங்கள் இன்றைக்கி பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். நீங்கள் எல்லோருமே நிரூடி வாழ எல்லாம் வல்ல அரச அரசண்ணாமலை தா சிவனும் அரசாத்தாலும் துணையாக இருப்பாங்க. நன்றி, வாழ்க வளமுடன் என்றென்றும். மலையேறி வந்தோம், ஒரு சிறிய பயணம். இது போல தான். சுற்றி மலை மரங்கள் இருக்குது, நல்லா குளிர்ச்சியாக தான் இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. போக போக தான் தெரியும் நம்ம ஆட்டம் பாட்டம் திண்டாட்டம்லாம். இங்கே முதல் தரிசனமாக விநாயகர், முழு முதற் கடவுள் விநாயகர், அக்னி ராஜ விநாயகர். இவரை தரிசனம் பண்ணிட்டு தான் இப்போ மலை ஏற போகிறோம்.
இவர் டாசி வாங்கிட்டுன்னு ஏறிட்டாங்க.
இவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க.
விநாயகர் டாசி வாங்கி
அப்படியே விநாயகருக்கு பின்னாடி பாதை இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே ஜூம் பண்ணுறோம் பாருங்கள், அதுதான் பாதை. இப்படியே தான் போக போகுது அந்த பாதை. மேலே போக போகிறோம். அரசண்ணாமலையும் அரசாத்தாள் தாயாரையும் அந்த நரசிம்மரையும் பைரவரையும் சேவிக்க போகிறோம். வாருங்கள், நீங்களும் வீட்டில் இருந்தபடியே எங்களுடன் தரிசிக்கலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.
அவ்வளோ தூரம் போயிட்டு வந்துட்டீங்களா?
பயணத்தை துவங்கிவிட்டோம். மலை அடிவாரத்தில் ஏறி கொண்டிருக்கிறோம். வெயில் இருந்தாலும் மரங்கள் சூழ்ந்திருக்கனால நல்லா குளிர்ச்சியாக இருக்குது.
ஆ, அந்த இது போகிறோம். ஆ, ஓ, ட்ரெயின்லேயே போயிட்டு வந்துட்டீங்களா?
இப்போவே மூச்சு வாங்குது. இல்லை, நாங்களாம் எக்ஸசைஸ் பாடி இல்லை, அதனால தான்
மலைப்பார்வை இது போலவே இருக்கும் போல இருக்கு.
இந்த ஃபீலிங்ஸ் நீங்களும் அனுபவிக்கணுன்றதுனால தான் ஸ்டார்டிங்லேயே வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். வர முடியாத அனைத்து சகோதர சகோதரிகளுக்கு சார்பாக இந்த ஒரு சின்ன ஆவணப்படம். இங்கே தாயார் பெருமாள் வடிவில் இருக்காங்கன்னு சார் சொல்லியிருக்காங்க. நாங்களும் பார்க்க போகிறோம். இங்கே நரசிம்மர் இருக்கார், நரசிம்மரையும் சேவிக்க போகிறோம். ஏன்னா நம்மளது அடுத்த கட்ட பயணம் அகோபிலம் அல்லவா. நம்ம நரசிம்மரை எல்லோரும் தரிசிக்கிறதுக்காக ஒரு அரிய வாய்ப்பு. இந்த மாதம் நம்ம முப்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை கிளம்புறோம். முப்பத்தி ஒன்று ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று செப்டம்பர் ஒன்று, இரண்டு நாள் பயணம் அகோபிலத்திற்கு. அவசியம் அனைவரும் வந்து கலந்துங்க. நரசிம்மரின் அருளை அனைவரும் பெற்றிடுங்கள்.
பாய்.
இப்போ மூச்சு வாங்குது. வீட்டுக்கு போய் வாய்ஸ் போட்டுக்கோ. நான் ஒன்றும் தெரியல.
ஒரு வேட்டி
மலைப்பார்வதி ஆ மலைப்பார்வதி ஃபஸ்ட்டு ஏறும்போது எப்படி இருந்துச்சோ அப்படி தான் இருக்குது.
அது அதோட அதோட இது கொஞ்சம் கஷ்டம்தான். அது கொஞ்சம் ஈஸியாக இருந்தது.
எனக்கு மலைப்பார்வதி ஃபஸ்ட் ஏறும்போது கஷ்டம். ஏன்னா நான் நடந்தே பழக்கம், நான் நடந்தே பழக்கம் கிடையாதுல்ல.
ஓ, நீ கொஞ்சம் இதை போனில்ல, லேட்டாக தான் வந்த. ஆமாம்.
நான் ஆனால் கடைசியாக மூணாவதாக போனேன் நான். நான் இங்கே பாருங்க ஐயோ, என் கூட பாக்கியமாக இருக்காங்க. அங்கே நம்ம தங்கமும் பகத் தம்பியும் உட்காந்துருந்தாங்களே, தங்கப்பிள்ளை. ஆ இருக்கு தங்கப்புள்ள, தெரியுது தெரியுது.
ஏத்தா ஏத்தா ஆயிடுச்சா?
தங்கப்பிள்ளைய மறைக்கிறாங்க, இறங்கி வராங்க. ஆ தங்கப்பிள்ளையும் பகத் தம்பியும் அங்கே உட்காந்துருக்காங்க. ஈரோடு பெருந்துறை சுவாமிநாதன் சாரும் கூட வந்திருக்காங்க. நிறைய பேர் சாமி பார்த்துட்டு இறங்குறாங்க. நாங்கள் முக்கால்வாசி வந்துட்டோம், இன்னொரு காவாசி தான். மேலே ஏறிட்டு அடுத்த வீடியோ இருக்கு.
எங்க ஈ ஈகுருக்காரரு.
மணி எட்டரை தான் ஆகுது. அங்கே பாருங்க எவ்வளோ கூட்டம், அதுக்குள்ளே ஏறிட்டு இறங்குறாங்க.
போக முடியாது.
தாண்டி வந்துட்டோம். ஐயோ பெல் சவுண்டு கேட்குது பாருங்க. இங்கே ஒரு நாகர் இருக்காங்க. நாகரை வணங்கிட்டு மேலே ஏறுவோம். வியூ நல்லா தெரியுது பாருங்க. காற்றும் இப்போ நல்லா அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஜிலு ஜிலுன்னு இருக்கு. வாங்க எல்லாரும் வந்து சிவனோட அம்மனோட அதில் பெற்று விடலாம். வாங்க கோவில் வந்துட்டோம். வாங்க, நான் சாமியை போய் எடுக்க மாட்டேன், நம்ம வெளியில் இருக்க வரைக்கும் எடுக்கலாம். வாங்க. இதோ பாருங்க, அந்த நாகர்கோவிலாக தான். அங்கேருந்து கொஞ்சம் தூரம் தான். அங்கே ஏதோ தீபாதனை காட்டுறாங்க, அதை போய் பார்த்துட்டு இங்கே வரலாம். வந்து வந்து ஃபோட்டோ எடுத்து அழகாக காட்டுறேன். தீபாதனை பார்த்துக்கோங்க.
பிரச்சோதயாத். ஓம் வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குரு மே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஓம் கஜானன கணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம்.
எல்லாம் தீபாராதனை பார்த்துக்கோங்க. பிள்ளையாருக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க.
ஓம் நமோ தாதபதயே, ஓம் நமோ பிரமதபதயே, ஓம் நமஸ்தே அஸ்து லம்போதராய ஏகதந்தாய விக்ன விநாசினே சிவசுதாய ஸ்ரீமன் வரதமூர்த்தயே நமோ நமக.
வந்தோன்னு பிள்ளையார் அபிஷேகம், பால் அபிஷேகம்.
ஓம் வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குரு மே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஓம் கஜானனம்பூத கணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஸ்ரீ விநாயகமூர்த்தி சுவாமின சிராபிஷேகம் தூபம் தீபம் சமர்ப்பயாமி.
போதும், நான் சாமி கும்பிட்டுட்டு மீதி வீடியோ எடுக்கிறேன்.
ஹரி ஓம்.
ஆதி விநாயகர் தான் இப்போ நம்ம பார்த்தோம். அபிஷேகம் முடிஞ்சு அலங்காரம் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம அதுக்குள்ளே போய் மற்ற வீடியோ எடுத்துகிட்டு வருவோம். சாமி ஜாமான்லாம் எவ்வளோ அழகாக பளிச்சுன்னு விளக்கி வச்சுருக்காங்க. வேப்பிலையில் எடுத்து கட்டிட்டு இருக்காங்க.
ஓம் தத்புருஷாய வித்மகே சிவபுத்ராய தீமகி தன்னோ கோரக்க பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ கோரக்க மகரிஷி தியாயாமே ஆவாகயாமே.
அழகாக எடுத்துட்டு
ஓம் தத்புருஷாய வித்மகே சிவபுத்ராய தீமகி தன்னோ கோரக்க பிரச்சோதயாத். ஓம் கம் கோரக்காய நமக. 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 ஓம் ஸ்ரீ கோரக்க மகரிஷி மூர்த்தி சுவாமி சூர்யாபிஷேகம் சமர்ப்பயாமி. ஓம் தத்புருஷாய வித்மகே சிவபுத்ராய தீமகி தன்னோ கோரக்க பிரச்சோதயாத்.
நிறுத்திக்குவோம். போய் சாமியை பார்த்துட்டு வந்துடுறேன். அடுத்து இங்கே அபிஷேகம் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓம் புருஷாய வித்மகே சிவபுத்ராய தீமகி தன்னோ கோரக்க பிரச்சோதயாத்.
அபிஷேகத்தெல்லாம் வச்சுருக்காங்க. அண்ணா
ஸ்ரீ கோரக்க மகரிஷி.
எனக்கு முன்னாடி எங்கள் அண்ணா வந்துட்டாங்க. சாமி பார்த்துட்டு வராங்க. சரி, இந்த ஓட அக்னீஸ்வர அகசாத்தால் உக்கிர நரசிம்மராக இருக்காரு. அபிஷேகம் வருவாங்களான்னு தெரியல, பார்த்துட்டு. நம்ம கோவிந்தண்ணா சொல்லுற மாதிரி புண்ணியம் செஞ்சாதான் இந்த மாதிரி இடத்துக்குலாம் வர முடியும். அதுதான் உண்மை. இதை பாருங்க எவ்வளோ பெரிய இது, அவங்க இவ்வளோ காலில் இவ்வளோ முதுகில் இது இந்த ஆப்ரேஷனை வச்சுக்கிட்டு ஏறி வராங்கன்னா உண்மையிலே அவங்கள பாராட்டணும். இங்கே பாருங்க, இங்கே வந்து நிறையா சாமிங்க எழுதியிருந்தாங்க. நான் போன அவசரத்தில் எடுக்கலை, இப்போ போய் அங்கே எடுத்துக்கலாம் வாங்க. இங்கே அம்மா இங்கே பாருங்கங்க, ஸ்ரீ அகம்பலர் நாயகி, கங்கா பரமேஸ்வரி, பிராமி, மகேஸ்வரி, ஸ்ரீகௌரி, வைஷ்ணவி, வராகி, இந்திராணி, சாமுண்டி, வீரபத்திரர். எங்கே போனாலும் தலை வந்துடுறாரு. எங்களோட குலதெய்வம் ஸ்ரீ மகாமேரு வீரபத்திரர் எங்கள் குலதெய்வம். ஏன் எல்லாருமே இங்கே இருக்காங்க பாருங்க. வாங்க எல்லாம் வந்து பாருங்க, பார்த்து சாமியோட அருளை வாங்கிக்கோங்க. இதெல்லாம் பார்க்குறதுக்கே கொடுத்து வச்சிருக்கணும். இங்கே அபிஷேகம் முடிச்சு அலங்காரம் பண்ணிட்டு கிளம்பிட்டாங்க. வாங்க அந்த பிள்ளையார போய் பார்ப்போம். இப்போ போய் சிவனுக்கு பண்ண போகிறாங்க. நம்ம தம்பி தம்பியும் பெருந்துறை சாரும் இங்கே நிற்கிறாங்க. அபிஷேகம் முடிச்சுட்டு அலங்காரம் பண்ணுவாங்க பிள்ளையாருக்கு. பின்னாடி பாருங்க எவ்வளோ பெரிய பிள்ளையாரு.
கிருஷ்ணா.
ஒரே புத்தசாமி.
ஆ இங்கே பாருங்க முருகர் எவ்வளோ அழகா இருக்கிறாரு. இதோ இங்கே போக சித்தர் முருகர் அழகா இருக்காரு பாருங்களேன். மயில் மீது ஞானஸ்கந்தர், ஞானக்கந்தர், ஆதி விநாயகர் பாறையில் சித்தி விநாயகர் அபிஷேகம் முடிஞ்சு அலங்காரம்.
ஓம் தயாதேம். ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ நந்தி பிரச்சோதயாத்.
ஸ்ரீ அகஸ்தியர், லோபமுத்திரை, ஸ்ரீ பைரவர்.
ஸ்ரீ ஆதி அந்தப்பிரபுமூர்த்தி சுவாமின் இதாபிஷேகம் தூபம் தீபம் சமர்ப்பயாமி. ஹரி ஓம்.
ரெண்டு பைரவர் பார்த்தோம், ஒண்ணுதான் இருக்கு. இன்னொரு பைரவர் எங்கன்னு தெரியல.
தூங்குறீங்களா? நல்லா பால் போட்டேன்
பிஸ்கட் கையில் வச்சுருப்பீங்களே, போட்டிங்களா?
போட்ட போகும்போது இருக்கிறத குடிச்சிட்டு போயிட்டா.
ரொம்ப முக்கியமாக சொல்ல வேண்டியது, அவங்க வந்து பக்தி சகத்தையோட அந்த அபிஷேகம் ஆராதனை பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப அழகாக அந்த அபிஷேகம் பண்ணி அந்த பொட்டு வைக்கிறதுலே அதோட அழகு தெரியும். அவ்வளோ அழகாக செய்கிறாங்க.
மறைக்குதுங்களா? இந்த
கம்பி அந்த இது மறைக்குது.
இருங்க, இந்த தரேன். கட்டி வச்சிருக்கு.
ம்,
கட்டிட்டாங்க.
ஃபோன் நம்பர் நடுவில் மறப்படும். ஆ,
பாத்துங்க.
நன்றி நன்றி விநாயகா. நல்லபடியாக நாங்கள் மலை ஏறி இறங்கிட்டோம். என்ன வந்து லலிதாம்பா அம்மா தான் கையை பிடிச்சி கொண்டு வந்தாங்க. ஏறும்போது ஒன்றும் கஷ்டமே தெரியல, இறங்கும்போது ரொம்ப இதாக இருந்துச்சு. என்ன அம்மா கையை பிடிச்சி கூப்பிட்டு வந்துட்டாங்க. பாக்கி அம்மாவும் ஜெயந்தி அம்மாவும் வந்துக்கிட்டு இருக்காங்க. வாங்க எல்லாரும் வந்து ஒரு இதாக வந்து சாமியை தரிசிட்டு போய் பாருங்க. அவ்வளோ அற்புதமாக இருக்குது மலை மேலே. வீடியோ எடுத்திருக்கேன், சீக்கிரமாக அப்லோட் பண்ணி விடுவேன். எப்பவும் போல் எங்கள் அண்ணனுக்கு தான் ஸ்பெஷல் thanks. இப்படி ஒரு மலைக்கு எங்களை ஏற்றி ஆக்கிட்டாங்க. கடவுளோட அருள் எங்களுக்கு கிடைக்க வாய்ப்பளிச்சிருக்காங்க.
நன்றி நன்றி நன்றி.
செம்மையாக இருக்குங்க. நம்ம மலைப்பார்வதி மாதிரி தான். மலைப்பார்வதியை வந்து படிக்கட்டுறதுக்கு முன்னாடி எப்படி ஏறினோமோ அது மாதிரி கொஞ்சம் பாறைங்களாக இருக்கிறதுனால கொஞ்சம் ரொம்பலாம் கிடையாது. ரிட்டன் வரும்போது கொஞ்சம் ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா வேகமாக அது பண்ணால் சரிச்சு விட்டுருது. அப்போ மட்டும் யாராவது கையை பிடிச்சிக்கிட்டு பார்த்து இறங்கி வரலாம். வாங்க, வாய்ப்பை ப ஏற்படுத்தி வாங்க. வாய்ப்பு கிடைக்கலன்னுலாம் சொல்லிட்டு இருக்காம வாய்ப்பை ஏற்படுத்தி நம்ம போகணும்னு நினச்சிட்டோம்னா வந்துடுவோம். அதோ எங்கள் அண்ணா பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் வந்துட்டு சொன்னாங்க. நாங்கள் இந்த தடவை போட்டிருந்த ட்ரிப்பே வேறு, கடைசியில் எங்களை இங்கேயே அழைச்சிட்டு வந்துருச்சு அந்த சாமியும். அது மாதிரி போகணுன்னு மனசாக நினைங்க. இங்கே எல்லாருமே வந்து சாமி பார்த்துடலாம். அவ்வளோதாங்க. மலை இனிமேல் இந்த கொஞ்சம் தூரத்துக்கு இந்த மாதிரி நடந்து போகணும், அவ்வளோதான். சாமியை கும்பிட்டு வந்தாச்சு.
அங்க என்ன கத்து?
மயிலு எங்கேயோ வந்து கத்துறாங்க, ஆனால் எங்களுக்கு கேட்க தான் செய்யுது.
அது மனுஷங்க பார்த்து பயந்துக்குதுல்ல.
ஆ, நல்லா சுற்றி கேட்குது.
ஆ, அதான்
இங்கே பாருங்க வியூவை. கீழே வந்துட்டோம். அதோ தெரியுது பாருங்க, அதான் எங்கள் வேனு.
செம்மையா இருக்கு. ஆ, பியூட்டிஃபுல்.
எங்கள் வேனை இங்கே பாருங்க, கிட்ட வந்துட்டோம். ஒரு நூறு அடி போனோம்னா வேன், அவ்வளோதான். இங்கே பாருங்க இடம் எவ்வளோ அழகாக இருக்குது.
செம்மையாக இருக்குங்க.
அங்கே என்னமோ காலேஜாட்டம் கட்டுறாங்கல்ல?
ஆ ஹாஸ்பிட்டலாக காலேஜ் ஏதோ ஒன்று கட்டுறாங்க.
ஆ ஆமாம்.
செம்மையாக இருக்குது. இதோ பாருங்க, மலை ஏறி வந்துட்டோம்.
நம்ம அப்பா வேப்ப மரம் நல்லா இருக்கு கொழு கொழுன்னு.
நிறையா பேர் வந்துட்டு இருக்காங்க. நம்ம டீமுன்ட்டு இல்லை, நிறையா இன்னும் ஏறிட்டே இருக்காங்க. இன்னும் இப்போ போனால் சாமிக்கு இப்போ மத்தியானம் அபிஷேகம் செம்ம சூப்பராக இருக்குமா.
ஆமாம், ஏறிட்டே இருக்காங்க.
ஒன்றரை மணி நேரம் அபிஷேகம் நடக்கும். அதுக்கப்புறம் அலங்காரம் ஒன்றரை மணி நேரம். நாங்கள் காலையில் மற்றதெல்லாம் பார்த்ததுனால மற்ற கோவில் போகணுன்ட்டு வந்துட்டோம்.
ஏற முடியாது.
இல்லை, அதான் அது வண்டியே மேலே போகுதுங்களே.
பாதை அதில் போகலாம் போகலாம், ஆனால் இதில் ஏற முடியாது.
ம்.
என்னது
சென்னிமலைக்கு சொல்கிறேன்,
சென்னி மலைக்கு
சென்னிமலைக்கு வண்டியில தான்?
வண்டியில் போகணும்.
ஆ.
இந்த மாதிரி ஏற்றினா.
படி அமைக்கிறதுக்கு அவங்களே கால்கோள் விழான்னு சொல்லி இது பண்ணிவிட்டு படி அமைக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் நல்லா ஈஸியாக ஏறி இறங்கிடலாம். வாங்க எல்லோரும் போயிட்டு சண்ணாமலை அம்மாள் தாயாரோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். வாருங்க எல்லோரும். போயிட்டு வந்தோடனே ஒரு மன நிறைவு நல்லா கிடைக்கிது நமக்கு. இயற்கை எழிலோட ரொம்ப ரொம்ப அழகாக ரொம்ப அழகாக இருக்குது.